ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற தேவாதி தேவனுடைய பரிசுத்த நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் காலை வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் கூட நாம் சிந்தனைக்காக தெரிந்து கொண்ட வேத வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 14வது அதிகாரம் 1வது வசனம். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், அப்படியே என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உலகத்திலே நாம் வாழுகிற இந்த வாழ்விலே பல வேளைகளிலே கலக்கங்கள் நம்முடைய இருதயத்தை ஆண்டு கொள்ளுகிறது, அல்லது கவலைகள் நம்முடைய இருதயத்தை ஆளுகை செய்து நம்முடைய எல்லா விதமான செயல்பாடுகளையும் அவைகள் முடக்கி போடுகின்றது. கவலைகள் வருவதற்கு நாம் அநேக நேரங்களிலே இடம் கொடுத்து விடுகிறோம் என்று சொன்னால் அது மிகையாகாது. காரணம், பலவிதமான பயங்கள் நம்முடைய வாழ்விலே இருக்கிறது. எதிர்காலத்தை குறித்த பயம், நிகழ்காலங்களை குறித்த பயம், வருங்காலங்கள் எப்படி அமையும் என்கின்ற காரணங்களை எண்ணி பயப்படுகிறோம். இப்படிப்பட்ட பயங்களால் அல்லது தேவைகளை நினைத்து நாம் கலங்குகிறோம். எப்படி என் காரியங்கள் நடக்கும், என் பிள்ளையின் காரியங்கள் நடக்கும், என் குடும்பம் எப்படி நடத்தி செல்ல முடியும், என்னால் தேவைகள் அத்தனை அதிகமாக இருக்கிறதே என்று சொல்லி நாம் கலங்குகிறோம். வேதம் சொல்கிறது, உணவுக்காக உடைக்காக கவலைப்படாதிருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மனிதன் ஒவ்வொரு நாளும் பலவிதமான கவலை நிறைந்த ஒரு மனிதனாக வாழ வேண்டும் என்று சொல்லி பிசாசு நமக்கு விரோதமாக ஒவ்வொரு நாளும் செயல்படுகிறான் என்பதுதான் வேதம் நமக்கு சொல்லுகின்ற உண்மை. ஒவ்வொரு நாளும் நமக்கு பாடுகள் உண்டு, ஒவ்வொரு நாளும் நமக்கு பலவிதமான நெருக்கங்களும் உபத்திரவங்களும் உண்டு. ஆனால் ஆண்டவர் உலகத்தை ஜெயித்தவர் நமக்கு சொல்லுகிற ஒரு காரியம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லுகின்ற ஒரு காரியம், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. எப்படி கலங்காமல் இருக்க முடியும்? எப்படி பயப்படாமல் இருக்க முடியும்? எப்படி சிந்திக்காமல் இருக்க முடியும் என்று சொல்லி நம்மில் அநேகர் சொல்ல முடியும். ஆனால் அழகாக வேதம் சொல்லுகிறது, தேவனிடத்திலே நீங்கள் விசுவாசமாயிருங்கள். கவலைகள் வரும்போது, கலக்கங்கள் வரும்போது, தேவைகள் வரும்போது, பாரங்கள் வரும்போது நாம் அந்த பாரங்களை தேவனிடத்தில் கொண்டு வர வேண்டும். ஆகவே தான் ஆண்டவராய் இயேசு சொன்னார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லோரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று. நமக்கு இந்த உலகத்தில் இருக்கிற யாருடைய இளைப்பாறுதலோ யாறுதலோ நம்முடைய கலக்கத்தை மாற்ற முடியாது, நம்முடைய கண்ணீரை மாற்ற முடியாது, நம்முடைய வேதனையான அனுபவங்களை மாற்ற முடியாது, நம்முடைய வியாதிகளை மாற்ற முடியாது. ஆனால் தேவாதி தேவனிடத்தில் நாம் இயேசு கிறிஸ்து மூலமாக விசுவாசித்து நம்முடைய பாரங்களை எல்லாம் அவர் மேல் இறக்கி வைக்கும்போது, சங்கீத 55:22 சொல்கிறது போல, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார் என்று சொன்னது போல, ஒருபோதும் தள்ளாட விடாதபடி நம்மை காக்கிற தேவன், நம்முடைய ஜெபங்களை அங்கீகரிக்கிற தேவன். ஆகவே நாம் அவரிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாய் காணப்படுவோம். அவர் நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்கிறவர். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் அங்கே சொல்லும் பொழுது, என்னிடத்தில் விசுவாசமாயிருங்கள், இயேசு என்கிற நாமத்தின் மேலே விசுவாசமாயிருங்கள். அவருடைய நாமம் தரிக்கப்பட்டவர்களாய் அவரை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொருவருக்கும் அவருடைய நாமம் பலத்த துருகமாயிருக்கிறது. கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான் என்று சொன்னது போல, ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தில் விசுவாசத்தோடு இருப்போம். பிதாவாகிய தேவனிடத்தில் விசுவாசமாயிருப்போம். நம்முடைய இருதயத்தின் பாரங்களை, கலக்கங்களை அவர் மாற்றி கண்ணீரை துடைத்து நமக்கு ஆறுதல் தருவார். ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, பரலோக பிதாவே, இந்த வார்த்தைகளின் மூலமாய் கேட்ட ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பலப்படுத்தி உம்முடைய கிருபையை வல்லமை அவர்கள் மேல் ஊற்றும்படியாய் ஜெபிக்கிறேன். கர்த்தர் தயை செய்வீராக, ஆறுதல் படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்தவர் சுத்தமுள்ள பரலோக பிதாவே, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. God bless you. Amen.